இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். எங்கள் வீட்டில் என்ன சமையல் என்ன சமையல்ன்ட்டு பார்க்கலாங்களா? இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு சீஸ் பால் தான் நான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்க வீட்டில் இருக்கிறவங்க எதாவது செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. நம்ம இது மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுத்துர்லாங்க. மசாலா சீஸ் வந்து நீங்கள் கடையில் வாங்கி வச்சுருந்தீங்கனாக்கா செஞ்சு கொடுத்துருங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க. நான் இதில் வந்து ரொ ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டேன். அந்த மிஸ்டேக் நான் என்னன்ட்டு கடைசியில் சொல்கிறேன். முழுசாக வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் என்ன தப்பு செஞ்சேன்ட்டு உங்களுக்கு தெரியும். நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ரொம்ப குழைய விட்டுறாதீங்க, உருளைக்கிழங்கு தண்ணி கோர்த்துக்கிட்டு போயிடும். சாப்பரில் போட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. நல்லா பொடிசாக க நறுக்கி கொடுத்துருவோம். அதில் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதா இருந்தாக்கா ஒன்று சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தாங்க சேர்த்துருக்கோம். வேறு எதுவும் தூ மிளகாத்தூள்லாம் நம்ம சேர்க்கல. இதில் கட் பண்ணாக்கா நல்லா நைஸாக கட் பண்ணி கொடுத்துரும். அதனால தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா பொடிசாக பச்சை மிளகாயும் நல்லா பொடிசாக கட் ஆயிடுச்சு. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து நம்ம தோல் நீக்கிட்டு மசிச்சுக்கலாங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்குவோம். கரம் மசாலா வந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த சின்ன ஸ்பூனில். ரொம்ப சேர்த்துறாதீங்க, அதோடய ஃப்ளேவர் அதிகமாகிடும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். என் பெரிய பையன் தான் மிக்ஸ் பண்ணுறான். நான் செய்கிறேம்மா அப்படின்ட்டு செஞ்சிட்ருக்கான். சின்னவனும் அப்போக்கப்போ வந்து ஹெல்ப் பண்ணான். இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெண்டே கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்த்துறாதீங்க. தண்ணி ரொம்ப போயிடுச்சுனாக்கா நம்மளுக்கு வந்து கோட்டிங் சரியாக கிடைக்காது. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் மொச்சரா மொசரலா சீஸ் வந்து வாங்கியிருந்தேன். அதை நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம கொஞ்சம் தான் செய்ய போகிறோம். நல்லா பாதி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக பன் போல் இருந்துச்சுங்க இந்த சீஸு சீஸ் வந்து சின்ன சின்னதாக நம்மளுக்கு எவ்வளோ நம்ம செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் பொடிசாக வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நிறையா செஞ்சதாக செஞ்சாக்க சின்னதாக போட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். நான் வந்து ப்ரெட் க்ரம்ஸ் வந்து இல்லை, நம்ம ப்ரெட்டு தான் வந்து ரஸ்க்கு வாங்கி நான் மிக்சியில் அடிச்சுக்கிட்டேங்க. உங்கள்கிட்ட ப்ரெட் க்ரம்ஸ் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து சீஸ் வந்து இப்போ ரொம்ப பெருசாக வச்சுட்டேன், சின்னதாக வச்சுக்கலாம்.
இதில் நான் என்ன தப்பு செஞ்சிட்டேனாக்கா, இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. கார்ன்ஃப்ளவர் மாவில் வந்து ரெண்டு வாட்டி நம்ம டிப் பண்ணி எடுத்துக்கணும். நான் ஃப ஒரு டைமே நான் வந்து எடுத்துகிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டேன், வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாங்க நான் பண்ண தப்பு. ரெண்டாவது தடவை வந்து செய்யும்போது கரெக்டாக செஞ்சுட்டேன். இப்போ வெடிக்கல, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. பால் சீஸ் வந்து எண்ணெயில் மெல்ட்டாக ஆயிடுச்சு, மெல்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட் டைம் செஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்த தடவை நம்ம வந்து இன்னொரு வாட்டி கார்ன்ஃப்ளவர் மாவில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸில் நம்ம டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டா நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. நான் ஒரு டைம் செஞ்சதோடய அப்படி நான் எண்ணெயில் தூக்கி போட்டேன், அப்படியே வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சீஸெல்லாம் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே மெல்ட் ஆகி எண்ணெயில் ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. அது ரெண்டாவது தடவை நான் செஞ்சது கரெக்டாக இருந்துச்சு. அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. ஒரு தடவை மட்டும் நம்ம டிப் பண்ண வேண்டாம், அடுத்த தடவையும் நம்ம செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி கெட்டியாக உறைஞ்சிடும் அடியில் வந்து நம்ம கலக்கி விட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து எப்பயுமே அடியில் கொஞ்சம் உறைஞ்சிக்கும், நம்ம கலக்கி கலக்கி விட்டுக்கலாம். அப்போ இப்போ ஃபஸ்ட் டைம் செய்கிறேன் பாருங்களேன், அதே விட நம்ம எண்ணெயில் எடுத்து நான் போட்டுட்டேன். அப்படியே அது வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு டப் டப்புன்னு. இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம இன்னொரு டைமும் செஞ்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதாங்க நான் செஞ்ச தப்பு. நீங்கள் அது மாதிரி செஞ்சிடாதீங்க. பக்கத்தில் நின்னிங்கன்னா ட நம்ம மேலெலாம் எண்ணெய் தெறிக்குது, பார்த்து பத்திரமா செய்யுங்க. இப்போ லீவில் வந்து இருப்பாங்க பசங்க, கொஞ்சம் கொஞ்சம் மழையும் பெய்யுது. இது மாதிரி சூடாக செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா ஈவினிங் டைமில் நல்லா சாப்பிடுவாங்க பசங்க. இதுக்கு வந்து ரொம்ப நம்மளுக்கு பொருளும் தேவையில்லைங்க. வீட்டில் இருக்கிற உருளைக்கிழங்கு நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயுமே இருக்கும். சீஸ் மட்டும் நம்ம கடையில் வாங்கணும். அது மட்டும் வாங்கி வச்சுருந்தா செஞ்சு கொடுங்க, இல்லாட்டி இப்போ கட்லெட் மாதிரி கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு, சீஸ் இல்லாட்டினாலும். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு அஞ்சு இது செஞ்சு எண்ணெயில் போட்டேன். இது போட்டதுக்கப்புறம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அங்கே பாருங்கள், வெடிக்குது பாருங்கள், டப் டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அடுத்து நான் வந்து மெதுவாக ஒன்று ஒன்றா போட்டேன். நம்ம டக்குன்னு எடுத்துட்டோம்னா மேலே வந்து சரியாக இதாக இல்லாமல் இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் போட்டால் கருகிடுச்சு, வெடிக்க ஆரம்பித்து எண்ணெயில் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம டக்கு டக்குன்னு போட்டு கொடுத்துடலாம், பசங்களும் டக்குன்னு சாப்பிட்ருவாங்க. அங்கே பாருங்கள், மெல்ட் ஆகி கொஞ்சம் கருக ஆரம்பிச்சிருச்சு எண்ணெயில். அடுத்த தடவை செஞ்சது பாருங்கள், கரெக்டாக சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். நான் என்ன தப்பு செஞ்சுருக்கேன்ட்டு உங்களுக்கு தெரியும். சீஸ் பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகி எப்படி இருக்குது பாருங்கள். இது மாதிரி இருந்தால் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.